யாழ்ப்பாணத்தில் இருக்கிற தனியார் மருத்துவமனை ஒன்றில் நாளைக்கு திங்கட்கிழமை ஜூன் மாதம் பதினேழாம் தேதி ஒரு கருத்தரங்கு ஒன்று நடக்குது. அந்த கருத்தரங்கு எதை பற்றினது என்று சொன்னால், கருவில் இருக்கிற குழந்தைகளுக்கு ஏதாவது சிக்கல் இருக்கா, அந்த குழந்தை வந்து ஆரோக்கியமாக இருக்கா, அதாவது அந்த கரு அந்த சிசு வந்து ஆரோக்கியமாக இருக்கான்றதை கண்டுபிடிக்கிறது சம்பந்தமான ஒரு கருத்தரங்கு. அதுக்காக ஒரு நவீன ஸ்கேனிங் மெஷின் ஒன்று இருக்கும். அந்த ஸ்கேனிங் மெஷினை வந்து எப்படி ஆப்ரேட் பண்ணுறது, அந்த மிஷினை பயன்படுத்தி எப்படி அந்த கருவை வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கறது, இது சம்பந்தமான ஒரு செயலமர்வு, ஒரு கருத்தரங்கு. ஆனால் அதில் ஒரு சிக்கல் ஒன்று இருக்குது. என்ன சிக்கல் என்று சொன்னால், இந்த கருத்தரங்கை வந்து ஏற்பாடு செய்கிறது யாழ் மாவட்ட மருத்துவர் சங்கம், ஜாஃப்னா மெடிக்கல் அசோசியேஷன் அவையலும் யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய மருத்துவ பீடமும் இணைந்துதான் இந்த செயலமர்வை நடத்தினோம். இப்போ எங்களுக்கு ஒரு கேள்வி ஒன்று வரும். யாழ் மாவட்ட மருத்துவர் சங்கமும் யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய மருத்துவ பீடமும் இணைந்து ஒரு செயலமர்வு நடத்துது, அது எதுக்கு கொண்டு போயிட்டு தனியார் ஹாஸ்பிட்டல் நடத்தணும் என்ற ஒரு கேள்வி ஒன்று எங்களுக்கு வரும். ஏன்னு சொன்னால், இவர்கள் கருத்தரங்கு நடத்துறதுக்கு வேற இடமே இல்லையா யாழ்ப்பாணத்தில்? யாழ்ப்பாணம் பொது மருத்துவமனையில் இடம் இருக்குது தாராளமாக, யாழ் பல்கலைக்கழகத்தில் இடம் இருக்குது, இதே மாதிரி எத்தனையோ இடங்கள் இருக்குது. இவ்வளவு இடங்கள் இருக்கும்போது எதுக்காக ஒரு தனியார் மருத்துவமனையில் கொண்டு போயிட்டு இந்த கருத்தரங்கை நடத்தணும் என்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி ஒன்று இப்போ கேட்கப்பட்டிருக்கு. இது சம்பந்தமாக நிறைய பேருக்கு இந்த சந்தேகங்கள் இருக்குது. அதனால இந்த கருத்தரங்குக்கு பின்னால என்ன நடக்குது, ஏன் தனியார் மருத்துவமனையில் கொண்டு போயிட்டு கருத்தரங்கு வைக்கணும், இதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய முக்கியமான காரணங்கள் என்னன்றதை பற்றி இந்த காணொலியில நாங்கள் விரிவாக பார்க்க போறோம். அதோட யாழ் மாவட்ட மருத்துவர் சங்கம் ஜாஃப்னா மெடிக்கல் அசோசியேஷனுக்கு ஒரு முக்கியமான வேண்டுகோள் ஒன்றும் இருக்குது. அதையும் இந்த காணொலியில நாங்கள் பார்க்க போறோம். காணொலிக்குள் போகலாம் வாங்க. யாழ் மாவட்ட மருத்துவர் சங்கமும் யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய மருத்துவ பீடமும் வந்து அரசு சார்ந்த நிறுவனங்கள், அதாவது அரச அலகுகள் என்று நாங்கள் சொல்லலாம். அப்ப அரசாங்கம் சார்ந்த ஒரு அமைப்பு வந்து எப்படி வந்து ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் வச்சு, ஒரு தனியார் மருத்துவமனையில் வச்சு கருத்தரங்கு நடத்த முடியும்ன்றது மிகப்பெரிய கேள்விக்குறி. அதுக்கு பின்னால் ஆராய்ஞ்சு பார்க்கக்குள்ள வந்து அந்த தனியார் மருத்துவமனையில் ஒரு நவீன ஸ்கேனிங் மெஷின் ஒன்று இருக்காம். இந்த கருவில் இருக்கிற குழந்தைகளை வந்து ஆய்வு செய்கிற, ஆராய்ச்சி செய்கிற ஒரு நவீன ஸ்கேனிங் மெஷின் ஒன்று இருக்காம். அந்த ஸ்கேனிங் மிஷினை வந்து எப்படி ஆப்ரேட் பண்ணுறது என்றதுதான் இந்த செயலமர்வு. அப்படின்னு சொன்னால், இதே மாதிரியான ஒரு ஸ்கேனிங் மிஷின் வந்து அரசாங்க மருத்துவமனைகளில் இல்லையான்னு கேட்டால், அரசாங்க மருத்துவமனைகள்லையும் ஸ்கேனிங் மிஷின் இருக்காம். ஆனால் இந்த அளவுக்கு நவீன மிஷின் அங்கே இல்லையா. இருந்தாலுமே கூட ஒரு நோயாளிக்கு சிகிச்சை அளிக்கக்கூடிய அளவுக்கு, ஒரு பெண்ணினுடைய கருவில் இருக்கக்கூடிய அந்த குழந்தையை வந்து ஆய்வு செய்கிற அளவுக்கு, அந்த சிசுவை வந்து ஆய்வு செய்கிற அளவுக்கு, அந்த சிசுவுக்கு ஏதாவது வருத்தங்கள் இருக்கா, ஏதாவது பிரச்சனைகள் இருக்கான்றதை கண்டுபிடிக்கிற அளவுக்கு தேவையான கருவிகள் வந்து அதுக்கான ஸ்கேனிங் மிஷின் வந்து அரச மருத்துவமனைகளில் இருக்குதாம். அப்படின்னு சொன்னால், அரசாங்க மருத்துவமனைகளில் இருக்கிற அந்த ஸ்கேனிங் மிஷினுக்கும் இந்த பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் இருக்கிற இந்த ஸ்கேனிங் மிஷினுக்கும் என்ன வித்தியாசம் என்று பார்த்தோம்னு சொன்னால், அதனுடைய ஒரு மேம்பட்ட மிஷின், அதாவது ஒரு அப்டேட்டட் வேர்ஷன் தானாம் இந்த மிஷின் என்று சொல்லி சொல்லப்படுது. நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா எலக்ட்ரிக் கருவிகளையும் இந்த மாதிரி மிஷினரிகளையும் வந்து அப்டேட்டட் வேர்ஷன்ன்றது அடிக்கொருக்கா வந்து ஒன்று தான் இருக்கும். அதுக்காக ஏற்கனவே இருக்கிறது எங்களால் பாவிக்க முடியாதான்னு கேட்டால் அப்படி சொல்லவே முடியாது, தாராளமாக பாவிக்கலாம். அதுக்கு நல்ல உதாரணம் இந்த ஐஃபோன். ஏன்னு சொன்னால் இந்த ஐஃபோன் வந்து ஒவ்வொரு வருஷமும் வந்து ஐஃபோன் ஃபோர்டீன், ஃபிஃப்டீன், சிக்ஸ்டீன் என்று வெளியிட்டு கொண்டே இருப்பாங்க. ஆனால் ஒவ்வொரு முறையும் வந்து என்ன வித்தியாசம்னு பார்த்தா அங்கே பெரிய அளவில் வித்தியாசம் இருக்காது, ஒரு சின்ன சின்ன வித்தியாசங்கள்லாம் இருக்கும். இதுக்கு முதல் வந்த ஃபோனை நாங்கள் பாவிக்கவே முடியாதுன்னு கேட்டால் அப்படி இல்லவே இல்லை. நீங்கள் ஐஃபோன் ஆறு ஏழை கூட இப்போ வரைக்கும் நல்ல வடிவாக பாவிக்கலாம், எந்த பிரச்சனையுமே இல்லாமல். அதில் எடுக்கிற ஃபோட்டோக்கும் இதில் எடுக்கிற ஃபோட்டோக்கும் இப்போ கடைசியாக வந்த ஃபோனில் எடுக்கிற ஃபோட்டோக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் தான் இருக்கும், பெரிய அளவில் வித்தியாசம் இருக்காது. அப்படித்தான் இந்த அப்டேட்டட் வேர்ஷனில் வர எல்லா மிஷினரியும் உலகத்தில். அதுக்கான மெயின் காரணமே வந்து காசு தான். ஏன்னு சொன்னால் நெடுக பழைய மிஷினையே வச்சு விற்று கொண்டிருக்க முடியாது. அதனால புது புது மிஷின்களை விற்கணுன்றக்காகத்தான் இந்த அப்டேட்டட் வேர்ஷன் விடுறதே தவிர முற்று முழுதாக பெரிய இதுல இருந்து கம்ப்ளீட்டாக வித்தியாசமான சேவைகளை கொண்ட மிஷின் என்று சொல்லி இங்கே சொல்ல முடியாது. அதாவது நான் கேள்விப்பட்ட தகவல் என்னென்னு சொன்னால், வடமாகாணத்தில் இருக்கிற ஒரு சில மருத்துவமனைகளில் ஏற்கனவே இந்த ஸ்கேனிங் மிஷின் இருக்குது. அந்த ஸ்கேனிங் மிஷின் போதுமானது. ஒரு பெண்ணினுடைய கருவை வந்து ஆய்வு செய்து அந்த கருவில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா இல்லையான்றதை கண்டுபிடிச்சு அதுக்கு சிகிச்சை அளிக்கிற அளவுக்கு அந்த மிஷின் போதுமானது என்று சொல்லி நான் கேள்விப்பட்டேன். அதே மாதிரி இந்த பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் இருக்கிற இந்த மிஷின் வந்து அதனுடைய ஒரு அப்டேட்டட் வேர்ஷன், அதிலிருந்து ஒரு சில வசதிகள் அதில் மேம்பட்டதாக இருக்கலாம். அதில் எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை. ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல் வந்து தங்கள் நவீன மிஷின்களையோ நவீன ஸ்கேனிங் மிஷின் எல்லாம் கொண்டு வந்து நவீன மருத்துவ வசதிகள் எல்லாத்தையும் கொண்டு வந்து அதை வந்து மக்கள் மத்தியில் விளம்பரப்படுத்துறதுல எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை. அதுக்கு அந்த தனியார் மருத்துவமனைக்கு நூறு வீத உரிமை இருக்குது. ஏன்னு சொன்னால் உலகத்தில் இருக்கிற எல்லா தனியார் மருத்துவமனைகளும் நல்லா விளம்பரம் செய்யணும் தங்களுடைய மருத்துவமனைகளை, அது ஒரு மேட்டரே கிடையாது. ஆனால் அரச அலகுகளாக இருக்கக்கூடிய யாழ் மருத்துவர் சங்கமும் யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய மருத்துவ பீடமும் வந்து அந்த தனியார் மருத்துவமனைக்கு ஒரு விளம்பரம் தேடித்தர மாதிரி அவர்களை வந்து பிரபலப்படுத்துகிற மாதிரி கருத்தரங்க கொண்டு போயிட்டு அங்கே வைக்கிறது தான் மிகப்பெரிய கேள்விக்குறிகளை எழுப்புது. அந்த தனியார் மருத்துவமனை வந்து தானே தன்னுடைய பாட்டில் ஒரு கருத்தரங்க ஏற்பாடு செய்து போட்டு ஆர்வம் உள்ளவர்கள் இதில் கலந்து கொள்ளலாம், விரும்பினவர்கள் வரலாம் என்று சொல்லி ஒரு விளம்பரத்தை போட்டால் அதில் எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை. ஆனால் இந்த அரச அலகுகளே அவர்களுக்கு விளம்பரம் செய்கிற மாதிரியான செயல்பாட்டில் ஈடுபடுறதுதான் இங்கே மிகப்பெரிய கேள்விக்குறிகளை எழுப்புது. இப்போ இந்த சைட்டில் போட்டுக்கிற இந்த போஸ்டரை பாருங்க. இந்த போஸ்டரை வந்து வெளியிட்டது வந்து யாழ் மாவட்ட மருத்துவர் சங்கமும் யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய மருத்துவ பீடமும் தான். இதுதான் அந்த நாளைக்கு நடக்க இருக்கிற அந்த கருத்தமர்வு சம்பந்தமான போஸ்டர். இந்த போஸ்டர்ல வந்து ரெண்டு அமைப்பினுடைய லோகோவும் பயன்படுத்தப்பட்டிருக்குது. அந்த லோகோவை பயன்படுத்தி வெளியிடப்பட்டிருக்கிற இந்த போஸ்டர்ல வந்து கீழே தனியார் மருத்துவமனையில இந்த கருத்தரங்கு நடக்குதுன்னு சொல்லி போடப்பட்டிருக்குது. இது எந்த வகையில நியாயமாகும்? எப்படி அரச அலகுகள் தனியார் துறையோட இணைந்து செயல்படினம்ன்றதான் இப்ப இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்விக்குறி.
நாங்கள் முந்தி சின்ன வயசுல வந்து பள்ளிக்கூடத்தில் படிக்கக்குள்ள வந்து டியூஷன் எல்லாமே வந்து பள்ளிக்கூடத்தில் தான் நடக்கும். விடிய ஏழு மணிக்கு பள்ளிக்கூடத்துக்கு டியூஷன் நடக்கும். அதே வகுப்பறையில் தான் டியூஷன் நடக்கும். ஏழுலேருந்து எட்டு மணி வரைக்கும் டியூஷன் நடக்கும். அப்புறம் எட்டு மணி பிறகு அங்கால பள்ளிக்கூடம் நடக்கும். பள்ளிக்கூடம் ரெண்டரை மணிக்கு முடிஞ்சா பிறகு அப்புறம் அங்கால மூன்று மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் திருப்பி டியூஷன் நடக்கும். இப்படி தனியார் கல்வி நிலையம் டியூஷனும் பள்ளிக்கூடமும் வந்து இணைஞ்சு தான் இருந்தது நாங்கள் படித்த காலத்தில். பின்னொரு காலத்தில் வந்து ரெண்டுமே பிரிக்கப்பட்டது. இனிமேலும் பாடசாலைக்குள்ளே வந்து தனியார் வந்து டியூஷன் வைக்க முடியாது, வகுப்புகள் வைக்க முடியாதுன்னு சொல்லி கட்டுப்பாடுகள் கொண்டு வரப்பட்டது. ஏன்னு சொன்னால் அப்போ தான் அரச நிறுவனங்களுக்கு அரச அலகுகளுக்கு என்று சொல்லி ஒரு மரியாதை இருக்கும். இதில் இன்னும் ஒரு முக்கியமான தகவல் ஒன்று கிடைச்சிருக்கு. இந்த ஜாஃப்னா மெடிக்கல் அசோசியேஷன் இருக்கிறது தானே, யாழ் மாவட்ட மருத்துவர் சங்கம், அதில் வேலை செய்கிற ஒரு சில டாக்டர்ஸ்மாருக்கும் அந்த பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கும் வந்து தொடர்புகள் இருக்காம். அதாவது இவர்களுக்கு அங்கே வந்து பங்கு இருக்காம் என்று சொல்லி ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. அதனால தான் மறைமுகமாக இந்த அரச அலகுகளை பயன்படுத்தி கொண்டு அந்த பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு விளம்பரம் செய்யணுமா என்ற ஒரு கேள்வியும் இதில் எழுது. பொதுவாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே யாழ்ப்பாணம் இல்லை, இது எல்லா இடமுமே நடக்கிறதான். ஒரு அரச மருத்துவமனையில் பணிபுரிகிற ஒரு மருத்துவருக்கு பிரைவேட் ஹாஸ்பிட்டலோட ஏதாவது தொடர்புகள் இருந்தால் அல்லது அந்த டாக்டரே வந்து பிரைவேட் ஹாஸ்பிட்டல் வச்சிருந்தா அவர் வந்து அரச மருத்துவமனையில் ஒழுங்காக வேலை செய்ய மாட்டார். நோயாளிகளை வந்து ஒழுங்காக சிகிச்சை கொடுக்கவே மாட்டார். எப்படியாவது அங்கே வர நோயாளிகளை எதையாவது மண்டையை கழுவி ஏதாவது சொல்லி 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 அந்த பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு எப்படி எடுக்கலாம் என்று தான் அவர் சிந்திப்பாரே தவிர அவருடைய சேவை வந்து அங்கே ஒழுங்காக இருக்காது. இது ஒரு பொதுவான ஒரு நியதி. இங்கே இருக்கிற மெஷினரிஸ் வந்து ஒழுங்காக வேலை செய்யாது, இதில் டெஸ்ட் பண்ணினா ஒழுங்கான ரிசல்ட் வராது, எனவே நீங்கள் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க, அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வாங்கன்னு சொல்லி இங்கே வர நோயாளிகளை அங்கே எடுப்பிக்கிற முயற்சியில் வந்து பொதுவாகவே மருத்துவர்கள் ஈடுபடினம்ன்றது ஒரு பொதுவாக இருக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு. எனவே இப்படியான ஒரு பின்னணியில தான் இந்த மாதிரியான ஒரு கருத்தரங்கை ஏற்பாடு செய்து அதுக்கு விளம்பரம் தேடி கொடுக்கப்படுதா என்ற ஒரு கேள்வி எழுது. அதே நேரம் நாளைக்கு நடக்க இருக்கிற இந்த செயலமர்வு பற்றி ஒரு கடிதம் ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு. இந்த கடிதம் யாருக்கு அனுப்பப்பட்டிருக்கு என்று சொன்னால் யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய மருத்துவ பீட பீடாதிபதிக்கும் அதே மாதிரி யாழ் மாவட்ட மருத்துவர் சங்கத்தினுடைய செயலாளருக்கும் இந்த கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு. இந்த கடிதத்தை அனுப்பினது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் the government medical officers association, அதாவது ஆங்கிலத்தில் வாசிக்கிறேன்னு தப்பா நினைக்காங்க, இந்த டாக்குமெண்ட் வந்து ஆங்கிலத்தில் இருக்குது. அதாவது அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்று சொல்லலாம், ஜிஎம்ஓஏ. அவர்கள் வந்து ஒரு கடிதத்தை அனுப்பியிருக்கணும் யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய மருத்துவ பீட பீடாதிபதிக்கும் யாழ் மாவட்ட மருத்துவர் சங்கத்தினுடைய செயலாளருக்கும். அந்த கடிதத்தில் இந்த விஷயம் வந்து குறிப்பிடப்பட்டிருக்குது. இந்த ஒரு தனியார் மருத்துவமனையில் நடக்கிற இந்த செயலமர்வு வந்து இப்போ ஒரு அவசியமற்றதாக நாங்கள் கருதுகிறோம் என்று சொல்லியும் அதில் ரெண்டு முக்கியமான விஷயங்கள் குறிப்பிட்டிருக்கிறோம். அந்த தனியார் மருத்துவமனையில் இருக்கிற மாதிரியான ஸ்கேனிங் மெஷின் மிக விரைவில் அரச மருத்துவமனைகளுக்கு, வடமாகாணத்தில் இருக்கிற அரச மருத்துவமனைகளுக்கு வழங்கப்படும் என்று சொல்லியும், எனவே இப்போ அவசர அவசரமாக இந்த கருத்தமர்வை வந்து அங்கே வைக்கிறது வந்து ஒரு அவசியமற்றது என்று சொல்லியும் இந்த கடிதத்தில் சுட்டி காட்டப்பட்டிருக்கு. அதோட நாளைக்கு திங்கட்கிழமை என்னதான் பொது விடுமுறை நாளாக இருந்தாலுமே கூட மருத்துவமனைகளில் பணிபுரிகிற மருத்துவர்கள் வந்து இந்த செயலமர்வுக்கு போகும்போது மருத்துவமனைகளுடைய வளமையான செயல்பாடுகள் பாதிக்கப்படும் என்று சொல்லியும் இந்த கடிதத்தில் எழுதப்பட்டிருக்கு. இந்த கடிதத்தில் வந்து கையெழுத்து வச்சுக்கிறதா யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் doctor R Thilani, doctor T Mayuran, doctor S Abeygunaratne, doctor S Senthuran, doctor S Mohanakumar, doctor N N Kamalaranjan இவ்வளோ பேரும் இதில் கையெழுத்து வச்சு இந்த கடிதத்தை அனுப்பியிருக்கணும். எப்படின்னு சொன்னால் ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி இந்த கடிதம் வந்து அனுப்பப்பட்டிருக்கு. இந்த கடிதத்துக்கு வந்து என்ன விதமான பதில் கொடுக்கப்பட்டதுன்னு சொல்லி தெரியல. இருந்தாலுமே கூட இந்த கடிதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற எல்லா விஷயங்களுமே வந்து முக்கியமான விஷயங்கள். இந்த எஃப்னா மெடிக்கல் அசோசியேஷன் இருக்கிறது தானே யாழ் மாவட்ட மருத்துவர் சங்கம், இவையில பார்த்தீங்கன்னு சொன்னால் அடிக்கொரு தடவை வந்து பல்வேறு விதமான கருத்தரங்களை வந்து தொடர்ந்து வச்சுக்கொண்டே வரையினம். அது ஒரு வரவேற்கக்கூடிய நல்ல விஷயம். நிறைய விழிப்புணர்வை ஏற்படுத்துறது, நிறைய அறிவை கொடுக்கறது வந்து நல்ல விஷயம். பல்வேறு இடங்களில் வந்து நடத்தி கொண்டு வரணும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடந்த பதினாலாம் தேதி வந்து யாழ் மாவட்ட மருத்துவர் சங்கமும் இன்னும் ஒரு அமைப்பும் சேர்ந்து, அந்த அமைப்பு வந்து ஹியூமனிட்டி அண்ட் இன்க்ளூஷன் என்ற ஒரு அமைப்பும் சேர்ந்து எங்கே நடத்தி வைக்கணும்னு சொன்னால் சிமுலேஷன் சென்டர் என்ற இடத்துல வந்து ஒரு கருத்தரங்கு ஒன்று நடத்தி வைக்கணும். அதில் எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை. அதே மாதிரி வரும் பத்தொன்பதாம் தேதி, இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி வந்து மன்னாரில் வந்து மன்னார் மருத்துவமனையோட இணைந்து அங்கேயும் ஒரு கருத்தரங்கு ஒன்று நடத்தினோம். அதே மாதிரி இந்த மாதம் இருபத்தோராம் தேதியும் இருபத்தி ரெண்டாம் தேதியும், ஜூன் மாதம் இருபத்தோராம் தேதியும் இருபத்தி ரெண்டாம் தேதியும் இன்னும் ஒரு கருத்தரங்கு ஒன்று வைக்கணும். அது யாழ்ப்பாணம் டீச்சிங் ஹாஸ்பிட்டல், அதாவது யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வந்து இந்த கருத்தரங்கு நடக்குது. ரெண்டு நாள் நடக்குது. அதில் வந்து வளவாளர்களாக கலந்து கொள்றது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் doctor S Sridharan, doctor K Rahulan இவர்கள் ரெண்டு பேரும் கலந்து கொள்ளினம். இதையும் வந்து ஜாஃப்னா மெடிக்கல் அசோசியேஷன் வந்து ஏற்பாடு செய்திருக்குது இந்த கருத்தரங்கையும் வந்து. எனவே இந்த மாதிரியான கருத்தரங்குகள் ஏற்பாடு செய்யக்குள்ள எந்த விதமான சிக்கலோ கேள்விகளோ எதுவுமே வேற இல்லை. என்னென்னு சொன்னால் அரசு அலகுகள் வந்து அரசு மருத்துவமனைகளோட சேர்ந்து கருத்தரங்கு வைக்கணும், எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை. ஆனால் நடுவில் வந்து திடீரென்று வேறொரு ட்ரக்கை நீங்கள் ஓட்டும் போது, அதாவது வந்து திடீரென்று நீங்கள் ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு நீங்கள் ஒரு செமினாரை வைக்கும் போது அங்கே தான் பிரச்சனை வருது, அதுதான் கேள்விக்கு உட்படுத்தப்படுது, அதுதான் விமர்சிக்கப்படுது. எனவே அதில் வந்து நீங்கள் கவனம் செலுத்தணும். இந்த மாதிரி நிறைய சேவைகளை செய்கிறீங்க. நடுவில் வந்து திடீரென்று தனியாருக்கு போய்க்குள்ள வந்து ஏற்கனவே வந்து இந்த மருத்துவ மாஃபியான்ற சொல் வந்து இப்போ பிரபலம் அடைஞ்சு வருது. அது யாழ்ப்பாணத்தில் வந்து மிக மோசமாக நடக்குதுன்னு சொல்லி அது சம்பந்தமான நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்து வந்தோண்டே இருக்குது மருத்துவ மாஃபியான்றதை பற்றி. இன்றைய பதிவுக்கு அது அவசியம் இல்லை. நாங்கள் இன்னும் ஒரு பதிவில் வந்து விரிவாக விளக்கமாக அதை பற்றி சொல்லுவோம். இந்த ஜாஃப்னா மெடிக்கல் அசோசியேஷன் யாழ் மாவட்ட மருத்துவர் சங்கம் அடிக்கொரு தடவை செமினார்கள் அங்கங்கே வைக்குதுன்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். நான் நிறைய செமினார்கள் வைக்கணும். எனவே அவர்களிடம் ஒரு சின்ன அன்பான வேண்டுகோள், நீங்கள் இன்னும் ஒரு செமினார் ஒன்று வைக்கணும். யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய இல்லை வடமாகாணத்தில் இருக்கக்கூடிய எல்லா மருத்துவர்கள், மருத்துவ தாதிமார் எல்லாரையும் சேர்த்து பெரிய ஒரு செமினார் ஒன்று வைக்கணும். அதாவது நோயாளிகளோட அன்பாக பேசுவது எப்படி, நோயாளிகளோட பணிவாகவும் கனிவாகவும் இரக்கத்தோடும் பேசுவது எப்படி, நோயாளர்களை வந்து மனிதர்களாக ட்ரீட் பண்ணுவது எப்படி, அவர்களோட சிரிச்ச முகத்தோட கதைப்பது எப்படி, மிக மிக முக்கியமாக ஒரு நோயாளி வரும்போது இந்த ஐ கான்டாக்ட் என்று சொல்லுவோம், நோயாளியை பார்த்து கதைக்கிறது, நோயாளியை நேராக பார்த்து வணக்கம் சொல்லி அவரை பார்த்து கதைக்கிறது எப்படி என்று சொல்லி நீங்கள் எல்லாருக்குமே வந்து பயிற்சி கொடுக்குற ஒரு ஏற்பாடை அப்படி ஒரு கருத்தரங்கு ஒன்றை ஏற்பாடு செய்தீங்கன்னு சொன்னால் மிகவும் நல்லா இருக்கும். ஏன்னு சொன்னால் ஒரு நோயாளி டாக்டர்கிட்ட போய்க்குள்ள வந்து டாக்டர் நோயாளியை நிமிந்தே பார்க்குற இல்லையா, முறைப்பாடுகள் வந்திருக்குது. கீழே குனிஞ்சு பார்த்துக்கொண்டு தண்டவாடில் இங்கேயே பார்த்துக்கொண்டு ஆ சொல்லு என்ன எது என்று சொல்லி அந்த அப்படி ஒரு ம், வள் வள்ளன்னு கதைக்கிற மாதிரி கதைக்கணுமா என்று சொல்லி முறைப்பாடுகள் வந்திருக்கு. எனவே அப்படியெல்லாம் கதைக்காமல் ஒரு நோயாளி வந்து அந்த நோயாளியை பார்த்து இந்த ஐ கான்டாக்ட் அது மிக மிக முக்கியமானது. அப்படி பார்த்து நேராக பார்த்து கதைச்சு அவரை குணப்படுத்துறது எப்படி என்று சொல்லி எல்லாருக்கும் இல்லை, அநேகமான மருத்துவர்கள் மருத்துவ தாதிகளுக்கு நீங்கள் ஒரு கருத்தரங்கு கொண்டு வச்சிங்கன்னு சொன்னால் அது மிகவும் வரவேற்கக்கூடியதாக இருக்கும். நாங்களே நிறைய ப்ரொமோஷன் பண்ணி தருவோம், அந்த ப்ரொமோட் பண்ணி தருவோம், அந்த கருத்தரங்கு எல்லாரும் போங்க எல்லாரும் போங்கன்னு சொல்லி அதையும் கொண்டு போயிட்டு தனியார் ஹாஸ்பிட்டலில் வைக்காமல் எங்கேயாவது பொது இடத்துல வச்சிங்கன்னு சொன்னால் மிக மிக நல்லாக இருக்கும்.